நீலகிரி மாவட்டம் உதகை புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தாளாளர் தலைமை ஆசிரியர் முனைவர் அமல்ராஜ் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். உதகை நகரமன்ற உறுப்பினர் மேரி புளோரினா, உதகை நகர திமுக நகர இணைச் செயலாளர் மார்டின், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் மேத்யூ, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் வின்சென்ட் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார்கள்.
இந்தியாவிலேயே கல்விக்கென்று அதிக தொகையை செலவு செய்யக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதுவும் இந்த அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி, குறிப்பாக கல்வி, உயர்கல்வி என்று பல்வேறு நிலைகளிலே கல்வி தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பனிரெண்டு பிளஸ் ஒன் மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை, அருமையான திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் பயன்பெறுகிறார்கள். அந்த விதத்திலே இன்று நமது பள்ளியிலே பிளஸ் ஒன் படிக்கும் மாணவர்களுக்கு உங்களுக்கு இந்த மிதிவண்டி வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்விலே வருகை புரிந்திருக்கின்ற மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியவர்களை வரவேற்க நான் இங்கே நிற்கின்றேன். முதன் முதலாக திருமதி மேரி புளோரன்ஸ் நகர மன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவித்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு திரு வெங்கடேஷ் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள். அடுத்தபடியாக திரு மார்டின் அவர்கள், உதகை நகர இணைச் செயலர் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வந்திருக்கிறார்கள். அவருக்கு திரு முத்து ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள். அடுத்தபடியாக திரு மேத்யூஸ் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நமது அருட் சகோதரர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள். வீற்றிருக்கின்ற நமது சிறப்பு விருந்தினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறையாக கரங்களை தட்டி உற்சாகத்தோடு வரவேற்பார்.
செல்லக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா, ஒரு ஜுடிஷியல்ல நீங்க வந்து உங்களுடைய பணிகளை சிறப்பாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக உங்களுடைய கல்வி வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்காக இன்றைக்கு இந்த இலவசங்கள்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ளவும், உங்களுடைய கல்வியை சிறப்பாக கற்று நீங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உங்களுடைய குடும்பத்திற்கும் இந்த பள்ளிக்கும் இந்த சமுதாயத்திற்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்த தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.